அனைத்து Myv three உறுப்பினர்களுக்கும் என் அன்பான காலை வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv three ஆல் நான் புகழ் பெறும் காலம். Myv three நிறுவனத்தால், அந்த Myv three நிறு நிறுவனத்தில் உள்ள உறுப்பினர்களால் நான் புகழ் பெறும் காலத்தை பற்றி விளக்குகிறேன். அதை என்னுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் எனக்கு எப்பொழுது புகழ் கிடைக்கப் போகிறது, அதிக புகழ் Myv three உறுப்பினர்களால் என்பதை தெளிவாக என்னுடைய ஜாதகத்தை எந்த காலத்தில் நான் புகழ் அடைவேன் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். பாருங்கள், இது என்னுடைய ஜாதகம். என்னுடைய ஜாதகம், நான் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறேன். கன்னி லக்னம் புதனுடைய லக்னம். அறிவாளி, விஞ்ஞானி போன்ற சயின்டிஸ்ட் எல்லா ஒரு அறிவு சம்பந்தப்பட்ட அனைத்து வீடு கொடுக்கக்கூடிய வீடு இந்த கன்னி வீடு. புத்திசாலி கிரகமான புதனுடைய வீடு இது. இந்த கன்னி லக்னத்தில் நான் பிறந்திருக்கிறேன். இந்த லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி புதன், லக்னாதிபதியும் புதன். பத்தாம் அதிபதி புதன், தொழில் ஸ்தானாதிபதி புதன் வருவதால் அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். புதன் புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார், குரு பார்வையிலும் இருக்கிறார். புதன் கிரகம் குரு பார்வையிலும் இருக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்தும் இருக்கிறார். அப்ப மாபெரும் இரண்டு சுபகிரகமான குரு பார்வையும் புதனுக்கு படுகிறது. அடுத்த சுபகிரகமான சுக்கிரனுடைய சுக்கிரனோடும் சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார், சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். எந்த ஒரு பாவத்துவமும் என்னுடைய லக்னாதிபதியான புதனுக்கு இல்லை. அதிக சுபத்துவமாக இருக்கிறார் பத்தாம் அதிபதியாகவும் லக்னாதிபதியான என்னுடைய புதன் கிரகம். எனவே அதனால் தான் பத்தாம் அதிபதி புதன், பத்தாம் அதிபதிக்கான தொழில் வந்து புதனுடைய தொழில். கம்ப்யூட்டர், செல்போன், ஆப், டெக்னாலஜி, ஜோதிடம், இது எல்லாமே புதனுடைய தொழில் தான், அறிவு சம்பந்தப்பட்ட தொழில். அந்த தொழிலுக்கான அதிபதி என்பதால் என்னை ஜோதிடம் படிக்க வைத்துள்ளார். புதனுடைய தொழில் பத்தாம் அதிபதி தொழிலை நான் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர் அந்த தொழிலின் மூலியமாக நான் பணம் சம்பாதிக்க வேண்டும், தனஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார், அதிக சுபத்துவமாக உள்ளார். அதனாலே என்னை ஜோதிடத்தை கற்க வைத்துள்ளார். அதுவும் அதிக சுபத்துவமாக இருப்பதால், எந்த ஒரு பாவத்துவமும் இல்லாததால் நான் முழுமையான ஜோதிடத்தை அறிவதற்கு இந்த ரெண்டு சுபகிரகத்துடைய சேர்க்கை தொடர்பாலையும் சுப வீட்டில் இருப்பதாலே முழுமையான ஜோதிடத்தை நான் கற்றுள்ளேன். அடுத்து இப்பொழுது எனக்கு நடந்து கொண்டிருக்கும் காலம் சுக்கிர தசை, சனி புக்தி, சனி அந்தரம். என்னை இயக்கும், என்னுடைய மூளையை இயக்கிக் கொண்டிருக்கிற கிரகம் சுக்கிரன், inspector, sub inspector Shani, head constable Shani.
இவர் யோகாதிபதி. எனக்கு இரண்டு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், எல்லா யோகங்களை கொடுக்கக்கூடிய யோகாதிபதி சுபத்துவமா இருக்கிறார். ஆனால் சுக்கிர தசை எனக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக உள்ளது. அந்த சுக்கிர தசையில் இன்ஸ்பெக்டர் நல்லவராக இருக்கிறார். அதனால் எனக்கு எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை. சப் இன்ஸ்பெக்டர் சனி, சனி வந்து எனக்கு ஆறாம் அதிபதி. நோயோ இல்லை எதிரியோ இல்லை கடனையோ கொடுக்கணும். அப்போ இந்த சனி இப்பொழுது இயக்க இப்பொழுது சுக்கிர தசையில் சனியுடைய சனி புக்தி சனி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது சில விமர்சனங்கள், சில தடைகள், வளர்ச்சி தடைகள், விமர்ச விமர்சனங்கள் எல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த சனியுடைய காலங்கள் இப்போ எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சனியுடைய காலம் எப்பொழுது அந்த விலகப் போகிறது என்றால் சுக்கிரதச சனி புக்தி புதன் அந்தரம். என்னுடைய லக்னாதிபதி அந்தரமே, அந்த லக்னாதிபதியே இயக்கிறதுக்கு மீண்டும் வரப்போகிறார். அவர் லக்னாதிபதி எப்ப இயக்க வரப்போகிறார் என்றால், லக்னாதிபதி இயக்க ஒரு மனுஷனை இயக்கினாலே அவருடைய அந்த லக்னத்துக்குரிய அதிபதி இயக்கினாவே அவருடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, எல்லா வளர்ச்சி, பெரிய புகழ் எல்லாமே கொடுக்குவார். இந்த ஒவ்வொரு ஜாதகத்தில் உள்ள லக்னாதிபதி என்பவர் முக்கியமான நல்லவர். அவர்தான் அவரை வாழ வைக்கும் கிரகம் லக்னாதிபதி. என்னை வாழ வைக்கும் இந்த புதன் கிரகம் லக்னாதிபதி உடைய காலம் வரப்போகிறது. எப்பொழுது என்றால் வருகின்ற நவம்பர் ஏழாம் தேதி, நவம்பர் ஏழாம் தேதி நவம்பர் ஏழாம் தேதி முதல் சுக்கிர தச சனி புக்தி புதன் அந்தரம் வருகிறது. அப்போ நவம்பர் ஏழாம் தேதி முதல் என்னுடைய வளர்ச்சி, புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயரப்போகிறது இந்த ஜோதிட தொழிலின் மூலியமாக. குறிப்பாக இந்த myv three உறுப்பினர்கள் மூலியமாக என்னுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரப்போகிறது. ஏனென்றால் நான் சொன்ன பலன் எல்லாம் அவர்களுக்கு அப்பொழுது நடக்க ஆரம்பித்திருக்கும். நான் சொன்ன அவருடைய எதிர்காலம், myv three நிறுவனத்துடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. அந்த உறுப்பினர்கள் அனைவரும் நல்லபடியாக சந்தோஷமாக பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக வாழப்போகிறார்கள் என்ற அந்த அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாமே அப்பொழுது நடைபெற துவங்கி இருக்கும். அதனால் அனைவரும் myv three உறுப்பினர்கள் உட்பட மற்றும் பலர் அவர்களை சார்ந்த பொதுமக்களும் நான் சொன்ன பலன் சரியாக நடந்துள்ளது என்பதை அப்பொழுது புரிந்து கொண்டு புதனுடைய காலம் நவம்பர் ஏழாம் தேதி முதல் வருவதால் அன்று முதல் இந்த புதன் கிரகம் எனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம், வளர்ச்சி, என்னுடைய ஜோதிட தொழிலில் வளர்ச்சி, செல்வம் எல்லாத்தையும் எனக்கு தரக்கூடிய அனைத்து அமைப்பும் புதனுடைய காலமாக எனக்கு யோக காலமாக நவம்பர் ஏழாம் தேதி முதல் வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே என்னுடைய ஜாதக கட்டத்தை உங்களுக்கு தங்களுக்கு தெளிவாக விளக்கி உள்ளேன். எனக்கும் எப்பொழுது மிகப்பெரிய புகழ், வளர்ச்சி, என்னுடைய ஜோதிட தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையப் போகிறேன் என்பதை உங்களுக்கு தெளிவாக விளக்கி உள்ளேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கு சந்தோஷமான எதிர்காலம் உள்ளது. வாழ்க வளமுடன்.